வரலாற்றுல நிறைய இருக்கு உதாரணம். ஆனா ஒண்ணு, கருணாநிதி அவருடைய ராஜதந்திரத்தால் பல எதிரிகளை, பல எதிர்கட்சிகளை வீழ்த்தினது போல நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் வீழ்த்த முடியாது, வீழ்த்தக்கூடாது, வீழ்த்த முடியாதுங்கிறத உறுதி செய்ய நாங்க வரோம்.
நீங்களே வந்து அவங்க எங்களை எதிர்க்கிறாங்கன்னு சொல்றீங்க. அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியில எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, seeman எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, நாங்க நினைச்சா seeman ஐ என்ன வேணாலும் பண்ண முடியுன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
பண்ணி பார்க்கட்டுமே, பண்ணி தான் பார்க்கட்டுமே, என்ன பண்ணிடுவாங்களா?
ம்.
அவங்க வந்து ஒரு பொருட்டே இல்லைன்னு நினைக்கிறவங்க, ஒரு பொருட்டே இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு விழா எடுத்து ஏங்க சேர்க்கிறாங்க 3000 பேர்த்த?
ம்.
விழா, பிரம்மாண்ட விழா எடுத்து கலைஞர்களை ஒரு பொருட்டே இல்லை.
சரி.
அப்படிலாம் இல்லை. தத்துவ ரீதியா ஒரு சண்டை இப்பதான் தொடங்கியிருக்கு. கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த சண்டை தத்துவ சண்டை இல்ல, அது நிர்வாக சண்டை.
ம். ம்.
வரலாற்றுல நீண்ட நெடிய கால இடைவெளிக்கு பிறகு தத்துவ சண்டை ஒன்று நடக்குது.
ம்.
ஐயா கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை, ஐயா சோமசுந்தர பாரதியார், ஐயா மறைமலை அடிகளார் எல்லாம் இதே ஈவே ராமசாமி நாயக்கரை எதிர்த்து பேசி போராடிய போது அன்னைக்கு இருந்த அவங்க கிட்ட இருந்த அதிகார பலத்தை கொண்டு இந்த இனத்துக்கு உண்மையான தலைவராக வர வேண்டிய சோமசுந்தர பாரதியாரோ, அண்ணல் தங்கோவோ, ஐயா மறைமலை அடிகளாரோ, தேவநாய பாவாணரோ இந்த நேரத்துல கொண்டாடப்படல. ஏன் கொண்டாடப்படல? அவர்கள் பேசியது தமிழ் தேசிய தத்துவம், சரிங்களா?
சரி.
அன்னைக்கு இவர்கள் தலைவராக வர வேண்டியவர்களை எல்லாம் தமிழர்கள் கொண்டாடாம விட்டதுனால இவர்கள் 50 ஆண்டு 70 ஆண்டு காலமா அதிகார மையங்களா இருந்து.